முதலீட்டாளர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அதாவது ஏற்றுமதியாளர்களும் முதலீட்டாளர்களும் இந்த பிரதேசத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை, இங்கு வந்திருக்கின்ற ஏற்றுமதியாளர்களை 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2 மணிக்கு, 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2 மணிக்கு அவர்களுக்கான ஒரு விசேட ஒன்று கூடல் நிகழ்வு ஒன்று இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வடமாகாணத்தை பொறுத்தவரையில் யுத்தத்துக்கு பின்னரான ஏற்றுமதி, ஒரு சரியான ஏற்றுமதி கலாச்சாரத்தை உருவாக்கியவர்கள் CCIY. அதாவது NEC என்று சொல்லப்படுகின்ற நேஷனல் சேம்பர் ஆஃப் எக்ஸ்போர்ட்டர்ஸோடு இணைந்து இலங்கை அவர்களோடு நாங்கள் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டு இங்கிருக்கின்ற உற்பத்தி பொருட்களை சர்வதேச சந்தைக்கு கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் சுமார் ஒரு 8-9 வருடங்களுக்கு முன். அதே மாதிரியான அந்த நிகழ்வு ஒன்றுதான் நாளையும் இடம்பெற இருக்கின்றது. அதற்கு நிறைய விண்ணப்பங்கள், நிறைய பேர் தாங்கள் வருவதாக ஆர்வம் செலுத்தி இந்த விடயம் உங்களுடைய ஊடகங்களுக்கூடாக சரியான உற்பத்தியாளர்களுக்கு சென்று சேர வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய வருகை நாளை வெள்ளிக்கிழமை காலை 9:30 மணிக்கு வைபவ ரீதியாக இந்த நிகழ்வு இந்த ஹோட்டலின் இரண்டாவது மாடியிலே ஆரம்பித்து இங்கிருந்து ஊர்வலமாக விருந்தினர்கள் கண்காட்சி இடம்பெறுகின்ற இடத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு நாடா வெட்டப்பட்டு ஆரம்பிக்கப்படும். பத்திரிகையாளர்கள் அனைவரையும், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் அனைவரையும் அந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்து இந்த நிகழ்வினை சரியான வகையிலே ஊடகங்களுக்கூடாக கொண்டு செல்ல வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு தெரியும் இந்த நிகழ்வினுடைய முக்கியத்துவம். இந்த நிகழ்வு மாத்திரமல்ல, இந்த நிகழ்வுக்கு ஊடாக எல்லா அனைத்து ஹோட்டல்களும், இங்க இருக்கின்ற அனைத்து ஹோட்டல்களும் ஃபுல், எங்கேயுமே ரூம்ஸ் எடுக்க மாட்டீங்க. எல்லா ரெஸ்டாரண்ட்ஸ்லும் எப்ப எங்கே பார்த்தீங்கன்னாலும் இங்கே ஹோட்டல் இதுக்கு வந்திருக்கிறாக்கெல்லாம் அவர்கள் அங்கே தங்களுடைய மூன்று நேர உணவுகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லா இடமும். இவ்வாறு இங்கே இருக்கின்ற உற்பத்தி பொருட்கள் நிறைய வாங்கப்பட்டு கொண்டிருக்குது. இந்த கண்காட்சி கூடாக பலவிதமான நன்மைகள் இங்கு இந்த பிரதேசத்திற்கு கிடைக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகின்றேன்.